அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்கள், எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்கள், என் சகோதரன் சகோதரிகள், என் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் முஸ்லிமாக பிறந்த ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து எங்கள் அனைவரையும் நேர்வழிப்படுத்தி விடு யா அல்லாஹ். ஆமீன். எங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிப்பாக்கி நரகத்தை ஹராமாக்கி விடு யா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, துனியாவிலும் ஆகிரத்திலும் வெற்றி பெற இந்த சூறாவை ஓதுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும். கடன் அடையும், பணம் செல்வம் அதிகரிக்கும், லோன் அடையும், கண் பார்வை அதிகரிக்கும். அது என்ன சூரன்னா சூரத்துல் ஹதீர். இன்னா அன்சல்னஹு ஃபீ லைலத்துல் கதர் வமா அதராக்கா மா லைலத்துல் கதர் லைலத்துல் கதரி ஹைரு மின் அல்ஃபிஷர் தனஸலுல் மலாயிகத்து வர்ருஹு ஃபீஹா பீஜினி ரப்பி மின் குல்லி அமர் சலாமும் ஹியா அத்தா மத்லில் ஃபஸர். இதன் அர்த்தம், நிச்சயமாக நாம் அதை குரானை கண்ணியமிக்க லைலத்துல் கதர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரிலும் தம் இறைவனின் கட்டளின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவிற்கும் அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இதை தினமும் ஒரு முறை ஒதுக்கலுங்கள். தூங்கும் முன் 11 தடவை ஓதினால் கெட்ட கனவுகள் வராது. அந்த இரவு முழுவதும் இறைவனின் காவல் உங்களுக்கு கிடைக்கும். பார்வை சக்தி வேண்டும் என்பவர்களும் இதை ஓதுங்கள். தினமும் ஒரு முறை ஓதினால் கந்திஷ்டி, செய்வினை, ஆபத்துகள், விபத்துகள் எல்லாவற்றிலிருந்தும் இறைவன் பாதுகாத்துக் கொள்கிறான். அந்த அடியானுடைய இதயம் சுத்தமாகிறது, அவருடைய ரிசக் விசாலமாகிறது. சொர்க்கத்தில் இறைவன் ஒரு இடத்தையும் உயர்ந்த பதவியும் கொடுக்கிறான். ஓதாமல் இருந்தால் துனியாவிலும் ஆக்கிரத்திலும் நஷ்டம்தான். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: ஆரஞ்சு பழம் இதயத்தை வலுப்படுத்துகிறது, எனவே அதை உண்ணுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கஞ்சல் உம்மால் இதை அறிவிக்கிறார்கள். விளக்கம்: இதன் சாறு வயிற்றின் அசுத்தங்களை வெளியேற்றுவதாகவும் வாந்தி குமட்டலை நிறுத்தி பசியை தூண்டுவதாகவும் ஹதீஸ் வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.